Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் உபனிஷத்தில் வழிகாட்டி குரு, வழி தெரியாதவனுக்கு அதை சொல்பவர் என்பதை கதாரூபமாகவே ஒரு உபனிஷத் கொடுத்திருக்கிறது. சாந்தோக்கிய உபனிஷத் கண்ணை கட்டி காட்டில் விடுறது என்கிறோமே, அதையே சம்பவமாக சொல்கிற கதை. கந்தார தேசம் என்று ஒன்று, காந்தாரம் என்றும் சொல்வதுண்டு. அந்த தேசத்தைச் சேர்ந்தவள்தான் திருதராஷ்டிரனின் பத்னியான காந்தாரி. காந்தாரி இல்லை, இங்கே நாம் தப்பாக காவை கா ஆக்கின மாதிரி அப்புறம் அந்த தேசத்திலேயே பண்ணித்தான் காந்தாரத்தை காண்டாஹார் ஆக்கிவிட்டார் என்கிறார்கள். அப்படியானால் அது பார்ட்டிஷனுக்கு, பாகிஸ்தான் பிரிவினைக்கு முன்னால் இருந்த முழு இந்தியாவுக்கு வெளியிலே உள்ள ஆப்கானிஸ்தான் என்றாகிறது. சில ஆராய்ச்சிக்காரர்கள் அது இல்லை, கந்தாரம். தற்போது பாகிஸ்தானுக்கு போய்விட்ட வடகோடி பகுதியான பெஷாவரை சுற்றியிருக்கும் பிரதேசம்தான் ஆதிகால கந்தாரம் என்கிறார்கள். அது இருக்கட்டும். அந்த தேசத்திலே ஒரு பணக்காரன், அவனை ஒரு கொள்ளைக்காரன் கிட்னாப் பண்ணி அவனுடைய கண்ணை கட்டி காட்டுக்கு இழுத்து கொண்டு போய் கொள்ளை அடிக்கிறான். கொலை பண்ணாமல் கொள்ளையோடு நிறுத்தி விடுகிறான். அப்புறம் அவனை அந்த நடுக்காட்டில் விட்டுவிட்டு ஓடியே விடுகிறான். எந்த பக்கம் போனால் ஊர் வரும் என்றே தெரியாத பணக்காரன் பணத்தை பறிகொடுத்து இப்போது பாப்பராகி விட்டவன். நாலு திசையும் திரும்பி திரும்பி சகாயத்துக்கு யாராவது வரமாட்டார்களா என்று பாவம் லபோ லபோ என்று கத்துகிறான். என்னை திருட்டுப்பைய கண்ணை கட்டி இங்கே இழுத்துண்டு வந்து விட்டுட்டு போயிட்டானே, காப்பாத்த யாரும் இல்லையா இல்லையா என்று கத்துகிறான். அப்போது ஒரு வழிப்போக்கன் அந்த பக்கம் வருகிறான். அவன் அந்த ஆசாமியுடைய கண்கட்டை அவிழ்த்துவிட்டு கந்தார தேசத்திற்கு அவன் திரும்பி போவதற்கு இன்ன திசையிலே போய் அப்புறம் இன்ன இன்ன திசையிலே திரும்பணும் என்று தீர்க்கமாக எடுத்துச் சொல்கிறான். அதை கேட்டு ஆசாமியும் வழி தெரிந்து கொள்கிறான். அந்தபடியே போய் காடு முடிந்துவிட்டு நாட்டுப்பகுதியை அடைகிறான். நாட்டுப்பகுதியில் கிராமம் கிராமமாக விசாரித்து கொண்டே நடையை கட்டி முடிவாக கந்தாரம் போய் சேருகிறான். இந்த மாதிரிதான் ஆச்சாரியனை பெற்ற ஒருவன் அறிவு பெறுகிறான் என்று உபனிஷத்தில் முடித்திருக்கிறது. ஆச்சாரியனை பெற்றவன்தான் அறிவு பெற முடியும் என்பது உள்ளர்த்தம் என்று தெரிந்து கொள்ளும்படியாக வாசகம் இருக்கிறது. இப்படி உபனிஷத் கதை.
பேரபிள், அதாவது படிப்பினை உள்ள கதை. கதையில் இந்த மாதிரி என்று சொன்னது எதை? அந்த மாதிரி வாழ்க்கையில் ஆச்சாரியனால் அறிவு உண்டாகிறது என்றால் எப்படி? உபனிஷத் அதை விளக்கி சொல்லவில்லை. கதை சொல்லிவிட்டு அந்த மாதிரி ஆச்சாரியவான் அறிவு பெறுகிறான் என்று மட்டும் கிரிப்டிக்காக சொல்லி முடித்து விடுகிறது. நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கிறேன். எந்த மாதிரி என்றால், கிட்னாப்பான ஆசாமி அப்புறம் வழிப்போக்கன் ஊருக்கு வழி சொல்ல தெரிந்து கொண்டு அங்கே திரும்பி போய் சேர்ந்தான் அல்லவா, அந்த மாதிரி பிரம்மமாக இருக்கப்பட்ட நிலையிலிருந்து மாயையினால் கிட்னாப் செய்யப்பட்டு ஒரு ஜீவன் சம்சார காட்டிற்கு கடத்தப்படுகிறான். கொள்ளைக்காரன் பணத்தை பிடுங்கிக் கொள்கிற மாதிரி மாயை இவனுடைய ஞானத்தை பறிமுதல் பண்ணிவிடுகிறது. அஞ்ஞானத்தினால் இவனுடைய அறிவு கண்ணை கட்டி போட்டு விடுகிறது. ஆனால் ஒரு பெரிய வித்தியாசம், அதோடு திருட்டுப்பயல் ஓடிவிட்ட மாதிரி மாயை ஓடாது. சம்சார காட்டிலிருந்து மீண்டு மறுபடி எப்படி மோட்ச பதம், அதுதான் கதையில் வந்த சொந்த ஊரான கந்தாரம் சேர்கிறது. வழி தெரியவில்லையே, இதற்கு யார் வழி சொல்லுவார்கள் என்று ஜீவன் நாலா திசையிலும் முயற்சி பண்ணி பார்க்கிறான். புத்தியால் பலவிதமாகவும் யோசித்து பார்க்கிறான் என்று அர்த்தம். மோட்சதாகம் ஞானதாகம் ஜீவனுக்கு வந்துவிட்டதோ இல்லையோ, அப்படி வந்தாலும் அவன் ஸ்வய புத்தியால் அதை தணித்துக் கொள்வதற்கு ஈஸ்வரன் விடுவதில்லை. தன்னுடைய அனுகிரகத்திற்கே சேனல் என்கிறார்களே, அப்படி வடிகாலாக குரு என்னும் ஒருத்தரை அனுப்பி வைத்தே அந்த தாகத்தை தணிப்பான். உபனிஷத் கதையில் காட்டிலே போன வழிப்போக்கன்தான் அந்த குரு. குரு ஆச்சாரியார் வருகிறார். அஞ்ஞான கண்கட்டை அவிழ்த்துவிட்டு ஜீவன் பிரம்மமாகவே இருந்த ஸ்வஸ்தானமான சொந்த ஊரான மோட்சத்திற்கு ஞான மார்க்கம் என்ற வழியை சொல்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஒரே குருவா பல குருமாரும் உண்டா? இங்கே அந்த ஒரு குருவே முழுக்க வழிகாட்டி கொண்டு போய் சிஷ்யனை குரு வந்து விட்டதால் முன்னே ஜீவன் என்று சொல்லப்பட்டவன் சிஷ்யனாகி விடுகிறான். அந்த சிஷ்யனை மோட்சத்தில் சேர்ப்பதாக சொல்லவில்லை.
கதையில் வழிப்போக்கன் கந்தார ஆசாமிக்கு வழியை சொல்லிவிட்டு அதோடு போய்விடுகிறான். ஆசாமி தானாகவே அந்தப்படி கிராமம் கிராமமாக அதற்கு மேலேயும் விசாரித்து கொண்டே போய் ஊர் சேர்ந்தான் என்றுதான் இருக்கிறது. இப்படி விசாரித்து அறிந்த அவனை பண்டிதன், மேதாவி என்று அடைமொழி கொடுத்து சொல்லி இருக்கிறது. அதாவது அவன் சரியாக ஊர் போய் சேர்ந்ததற்கு இந்த யோகியதாம்சங்களும் சகாயம் செய்ததாக சொல்லாமல் சொல்லி இருக்கிறது. இதை ஜீவன் ஞான வழியில் போய் மோட்சத்தை அடைகிற விஷயத்தில் பொருத்தி பார்த்தால் முதலில் ஒரு குரு, அவர் பொதுவாக வழி சொல்லிவிட்டு முடித்து விடுகிறார். அப்புறம் ஜீவன் அந்தப்படி அனுஷ்டானங்களில் சாதனைகளில் ஒவ்வொன்றாக முன்னேறி, அதுதான் கந்தார ஆசாமி கிராமம் கிராமமாக முன்னேறியது. அந்தந்த கட்டங்களிலேயும் அனுஷ்டாதாக்களை, நல்ல அனுஷ்டானமுள்ளோரை விசாரித்து மேலும் விஷயங்கள் தெரிந்து கொண்டு போய் போயே லட்சிய சித்தி பெறுகிறான் என்று ஆகும். அந்த அனுஷ்டாதாக்கள் எல்லாரும் உபகுருக்கள் என்ற ஸ்தானம் பெற்றுவிடுகிறார்கள். முதல் குரு முக்கியமானவர் அவர்தான். அவர் அஞ்ஞான கண்கட்டை எடுத்து விட்டதால் இவனுக்கு பிரம்ம ஞானமே வந்து விடாவிட்டாலும் நல்ல அறிவு விழிப்பும், அதாவது பண்டிதத்தன்மையும் சொல்லி கொடுத்ததை திருடமாக புத்தியில் நிறுத்தி கொள்கிற மேதாவித்தனத்தையும் உண்டாகி அந்த இரண்டின் பலத்தால் இவன் அத்தனை உபகுருமார்கள் உபதேசித்ததையும் தப்பாமல் கடைபிடித்து சித்தி ஸ்தானத்தை சேருகிறான் என்பதாகவே அந்த கதை அனாலஜி ஒப்போமை ஜீவன் விஷயத்தில் அர்த்தம் கொடுக்கும். அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. பண்டிதனாக மேதாவியாக சிஷ்யன் ஆகிறான் என்று ஏன் சொல்ல வேண்டும் என்றால் சிஷ்ய லட்சணம் அவனுக்கான யோகியதாம்சம் என்ன என்று காட்ட வேண்டும் என்பதற்காகவே இருக்கலாம். ஒரே குருவோடு முடிக்காமல் பல பேரிடம் கேட்டு தெரிந்து கொண்டே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறியதாக ஏன் சொல்ல வேண்டும்? வழிபோக்கன் கண்கட்டை அவிழ்த்துவிட்டு முழுசாக வழியும் நன்றாக சொல்லிக் கொடுத்தான் என்று சொல்லியிருக்கலாமே. அல்லது இன்னும் கூட பொருத்தமாக காட்டிலே கந்தார ஆசாமியை பார்த்து கட்டவிழ்த்து விட்டவன் தானே லீட் பண்ணி வழிகாட்டி கொண்டு போய் அவனை ஊரில் கொண்டு சேர்த்தான் என்று சொல்லியிருக்கலாமே. இதை பற்றி யோசித்து பார்த்ததில் எனக்கு என்ன தோன்றுகிறதென்றால், இதிலே ஆச்சாரியனை பெற்றவனுக்கே ஞானம். அதாவது ஆச்சாரியனின் உபதேசத்தினாலேயே ஒருவன் ஞானம் பெற முடியும் என்று இருப்பதுதான் எல்லாருக்கும் பொதுவான உபதேசமாக தோன்றுகிறது. அங்கங்கே கிராமந்தோறும் பல பேர் வழியை நிச்சயப்படுத்தினாலும் முதலில் ஒருத்தன் சொன்னதைத்தான் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த முதலாமவன்தான் கண்கட்டை அவிழ்த்தவனும். ஆக அப்படி ஒரு ஆச்சாரியன், ஒரே ஆச்சாரியன் அவசியம் என்று எடுத்துக்கொள்வதுதான் பொதுவாக செய்ய வேண்டியது. ஆனாலும் சில பேருக்கு சம்ஸ்கார விசேஷத்தால் முக்கியமாக ஒரு குரு வழி சொல்லி தருவது. ஆனாலும் வேறே ஒரு, அதாவது பல உபகுருமார்கள் அந்த சிஷ்யனுடைய சாதனா மார்க்கத்தில் ஒவ்வொரு ஸ்டேஜில் அவனுக்கு சகாயம் செய்வது என்றும் இருக்கிறது. நம் கதை உதாகரிக்கிற மாதிரியான அந்த சிஷ்யர்களுக்கு முதலிலே ஒரு குரு வழி சொல்லி கொடுப்பார். அப்புறம் வேறே உபகுருமார்கள் அதற்கு அனுகூலமாகவே அந்த சிஷ்யர்களின் சாதனையின் போது ஒவ்வொரு ஸ்டேஜிலும் அடுத்த ஸ்டேஜ் போக வழிகாட்டி முடிவாக முதல்வர் சொன்ன லட்சிய சாதனத்தில் அவர்களை சேர்ப்பதாக இருக்கும். உபகுரு என்று இரண்டாவது ஸ்தானம் கொடுப்பதற்கில்லாமல் சமஸ்தானம் கொடுக்கக்கூடியவர்களாகவே சில பேருக்கு பிற்காலத்தில் மகான்களாகவே ஆனவர்களிலும் கூட சில பேருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குருமார்கள் இருந்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் வேதம் சொல்லிக் கொடுத்து முக்கியமாக கர்மத்திற்கும் தர்மத்திற்குமே குருவாக சிஷ்யனின் கிரகஸ்தாசிரமம் முடிகிற வரையில் இருக்கும் ஒருவர் வித்யாகுரு என்பவர். பிற்பாடு அந்த வழிக்கு மேலாக சந்நியாச ஆசிரமம் தருகிற ஆசிரம குரு என்கிறவர் இன்னொருவர். இப்படி இரண்டு பேர். இப்போது நான் சொன்னது இந்த இரண்டு விதமானவர் பற்றி இல்லை. சந்நியாசிரமம் தந்து பிரம்ம வித்யா உபதேசிக்கும் குருவாகவே ஒன்றுக்கு மேற்பட்டவர் இருந்திருப்பதைத்தான் சொல்கிறேன். ஆரம்ப கால வேத வித்யா குரு பற்றியும் தான் கொஞ்சம் சொல்கிறேனே. குருகுலத்திற்கு அதிபராக இருந்தவர்தான் அந்த வேத வித்யா குரு. பிரம்மச்சாரி சிஷ்யர்களுக்கு அவரே முக்கிய குரு. ஆனாலும் அவரே எல்லா பாடமும் நடத்தாமல் மற்ற குருமாரும் நடத்துவதாகவும் இருந்திருக்கிறது. தைத்திரியத்தில் சீக்ஷாவல்லியில் சிஷ்யனின் வித்யாபியாசத்தை முடிப்பித்து அவனை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற போது குரு கூறும் வசனங்களிலிருந்து அநேக குருமார்கள் அவனுக்கு படிப்பித்ததாக தீர்மானமாக தெரிகிறது. பகுவசனத்திலேயே புளூரலிலேயே பன்மையிலேயே பேசிக்கொண்டு போகிறார். ஆபஸ்தம்ப தர்ம சூத்திரத்தில் ஒவ்வொரு வேதத்தையும் அதிலே நிபுணராயிருக்கும் ஒவ்வொரு குருவிடம் அத்தியனம் பண்ண வேண்டும் என்றும், அப்போது அந்த ஒவ்வொருவரிடமும் இருக்கும்போது அவரிடமே அதீனமாக, அதாவது சரணாகதனாக இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்றும் இருக்கிறது. இப்படி பார்த்தால் நாலு வேதங்களில் அநேகமாக அத்தியனத்திலேயே இல்லாத அதர்வத்தை விட்டுவிட்டாலும் ஒருத்தனுக்கே மூன்று குருமார் என்று ஆகிறது. கொஞ்சம் தள்ளியே இன்னும் கூட ரிலாக்ஸ் பண்ணி அந்த தர்ம சாஸ்திர புத்தகத்திலே ஒரு சிஷ்யனுக்கு இஷ்டமான எந்த விதியையும் ஒரே குருவிடமிருந்து நன்றாக புரிந்து கொள்ள முடியாவிட்டால் வேறே குருவிடம் போய் கிரகித்து கொள்ளலாம் என்றும் இருக்கிறது. வித்யா குரு என்கிற இவர் ஒரு சிஷ்யன் வித்யாபியாசம் முடித்த பின்னும் பூர்ணமாக தனக்கு பராதீனன் என்றே நினைத்து ஆக்ஞைகள் செய்வதை நிறுத்திவிட வேண்டும் என்றும் கூட அந்த சூத்திரத்தில் இருக்கிறது. நம்முடைய தட்சிண தேசத்தில் ரொம்பவும் அனுஷ்டானத்தில் உள்ளது இந்த சூத்திரம்தான். ஏதோ கொஞ்ச நஞ்சம் இருக்கிற குரு பக்தியையும் சிதிலப்படுத்துவதற்காக இதையெல்லாம் சொல்லவில்லை. குரு பக்தி ரொம்ப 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 அத்தியாவசியம்தான். ஆனால் சந்நியாசிரமியான சிஷ்யன் தவிர மற்ற பேருக்கு அதற்கும் வரைமுறை கட்டியிருக்கிறது என்றே காட்ட வந்தேன். வித்யா குருவிடமிருந்து ஆசிரம குருவுக்கு போகலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இதுபோல் deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய deivathin kural பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.